குட்டிமா, எதுக்கிட்டி சோகமா இருக்க?
இல்லம்மா, எங்க அப்பாட்ட வேற 50,000 ரூபாய் வாங்கியதுமில்ல, இப்ப
ஆட்டின சுத்தமான உருட்டு.
அவங்க கேட்காங்க, நம்மகிட்ட வேற காசே இல்ல, அதான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கம்மா.
காசை குடுறா. என்கிட்ட அது காசு? காசு இல்லையா? நீ குடுறா.
என்கிட்ட 10 பைசா இல்லப்பா.
ஏன்டா உன்கிட்ட?
என்கிட்ட எங்க இருக்கு?
அப்ப யாருமே காசு ஓட்டார் இல்லையா?
என்ன தானே கொண்டு வரதுங்க.
இது அதுவோ.
ஏய், ஒட்டட குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்கிற யார மயக்க பாக்குறியாடி? உன்னை கொல்லுடி.
ஓய் மம்முட்டி.
சேட்டா, இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
டேய் டேய் டேய், அசிங்கப்படுத்தாதடா, இறங்குடா கீழே.
நம்ம ஆளுங்க பிச்சைக்காரிய கூட விட்டு வைக்க மாட்டேன்றானே.
இந்த மாதிரி ஆளுங்களை நடு ரோட்ல நிக்க வச்சு சுடணும்டா.
ஒண்ணும் இல்ல, சும்மா தான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன சும்மா வெட்டியா பேச டைம்ல வைன வைன.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இதுக்கு நாண்டுட்டு செத்தரலாம்.
திரும்ப என் கூட பழைய மாதிரி பேசுற மாட்டியா அப்படின்னு அவ்வளோ ஏங்குறேன்.
போன சனியனை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு நான் ஒண்ணு கிறுக்கேன் இல்ல.
வளையல் சத்தம் எம்மா எம்மா.
இரு இரு இரு, யார் இவன்? சரியான லூசு மாதிரி இருக்கா?
குலுங்க குலுங்க.
மேலோகத்துல இருக்க வேண்டிய கேஸ்ல பூலோகத்துல எலும்பு கூட தெரியுது.
அருவாள் எடுத்து போட்டேன், தலை மட்டும் பிரிஞ்சு அம்பிட்டு போயிருக்கான். போயிருக்கேன் இங்க இருந்து.
குத்துதா, அப்படியே குடையுதா, எரியுதா? எனக்கு எப்படி இருந்திருக்கும்? என்ன தூக்கி எறிஞ்சல?
இப்ப பொண்ணை கொடுத்து தூக்கி எறிஞ்சிட்டா.
ஹேய், ஏடா அவ்வளவு சுட்ட?
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்?
சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
பேசாம இருக்க பழகிருச்சு. பட் ஆனா
அதுக்கு என்னதான் அதர்மாஞ்சலி இருக்கு. மோந்து பாரு, எல்லாம் சரியா போயிடும். தா மோந்து மோந்து.
இந்த கிறுக்குச்சி வீட்டுக்கு எதுக்கு வந்த?
கிறுக்குச்சியா?
சீ, மருத்துவச்சி. சரிண்ணா. அதை ஏன்டா உதைக்கிற பாவம்?
இனிமே நான் உயிரோடு இருந்து என்ன பண்ண போறேன்?
யாருங்க தெருமுக்குள்ள கஞ்சா இருக்கிறவன மாதிரி இருக்கானுங்க.
இவெல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறான். இவன் இருக்கான் பாரு, காலிலேயே கையில இப்படி தரல, அவன் காலிலேயே இப்படி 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 இப்படின்னு போயிட்டு இருக்கான் அவன்.
நான் எங்க இருக்கேன்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ.
நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல நர்ஸுங்க போடுற கவுன் மாதிரி இருக்கு. என்ன குறுகுறுன்னு பாக்குற?
நீங்க கூலிங் கிளாஸ் போட்டுக்கோங்க.
Boomer uncle, come on come on uncle.
Boomer அங்கிளா?
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஏன்டா இதை எங்க திட்டுன்னு வர? அது என்னத்துக்கு அவ்வளவு கோரமே டெஸ்ட் பண்ணுக்குது?
பா, நாயை ஒரு துணி தூக்கின்னு போயிடுச்சுப்பா. நீ ஒன்ன பட் பட் மகாதேவி நினைச்சிடாத.
சரி, இது
திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தா அதான் எல்லாத்தையும் போன்ல பேசி முடிச்சாச்சுலடி. ஏய், நான் பேசினா கண்ணை பார்த்து பேசுறீ.
என்னடா இது, முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? இனிமே இவ பொழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது.
நான் சினிமால வர்ற மாதிரி லூசு பொண்ணு இல்ல, மாறி ஆளு மாசு பொண்ணு.
ஏய் லூசு, உன் ஆட்டோ இந்த பக்கம் இது, போ இப்படி போ.
நீ தேவையில்லாம வெறியாத்தி இருக்க நீ. போடா நீ.
ஓய், என்ன லுக்கு அங்க விடுற, லுக்கு இங்க விடு.
எங்க எங்க
என்ன கல்யாணம் கட்டிக்கிறியா?
தூக்கு போட்டு செத்தாலும் சாவனே தவிர இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நான் பண்ணவே மாட்டேன்.
போங்கடா போங்கடா சொல்றா, ஏன்டா டேய் போங்கடா.
சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
இந்த கிழவி போட்டோ தூக்கிட்டு கிரண் போட்டோவை மாட்டுங்கன்னா ஜமீன்ல கேக்குறானுங்களா?
எப்ப பார்த்தாலும் நீ மட்டும் தான் கால் பண்ணிட்டு நீ மட்டும் தான் பேசிக்கிட்டே இருப்பியா? கண்டிப்பா உனக்கு கால் பண்ணுவேன்.
ஒரு பர்சன் ஒரு உண்மையை லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான எஃபர்ட் வந்து
எவ்வளவு காயப்படுத்தினாலும் ஒரு சில உறவுகளை வந்து நம்ம
பிரியவே முடியாது. உணர்ந்திருக்கீங்களா தங்கம்? நம்மளே ஒரு காலகட்டத்தில் யோசிப்போம், என்னடா இது, இவங்க என்ன இப்படி காயப்படுத்திட்டு இருக்காங்க, நம்ம புரிஞ்சுக்கவே. ஓய் மம்முட்டி சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ். എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
எதிரில லாரி வருது பாருடா.
ஒண்ணு பின்னாடி சுத்துவோம், அதுக்கு நம்மள பிடிக்காது. நம்ம பின்னாடி ஒண்ணு சுத்தும், அத நமக்கு பிடிக்காது. அது பின்னாடி ஒண்ணு சுத்தும், அது அதுக்கு பிடிக்காது. புரியல
சார்? என்ன ஆல்ரெடி இப்போ தான் சார் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் சார்.
ஆளை முடிச்சிட சொன்னாங்களா இல்ல அடிச்சு பயங்காட்ட சொன்னாங்களா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான்
கொண்டாங்க. இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறவங்கள எப்படிடா சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறது?
நான் சொல்றேன் பாஸ்.
சொல்லு.
எல்லாரும் அவன் முன்னாடி போய் நின்னு கொடூரமா முறைச்சு போவோம் பாஸ்.
அதுக்கு மசீலனா அதுக்கு இறக்கப்படலைன்னா அதுக்கும் போனா கொய்யாலன்னா
கண்ணீர் விட்டு அழுது போவோம் பாஸ். கால்ல வந்து கதறுவோம் பாஸ். ஆளுக்கு ஒரு திசையா பார்த்து ஓடுவோம் பாஸ்.
போதும் நீ பார்த்தது. நைக்கை போட்டு போ தொலைஞ்சு. கையில் என்ன வச்சிருக்கேன் மாதிரி டானிக்க பாட்டில் சளி மாட்டில்.
இது லைஃபா இல்ல இதுதான் நீங்க கொடுத்த அழகான லைஃபா?
சார்?
சூப்பர்.